அஸ்ஸலாமு அலைக்கும். சலாம் கூறும் முறையினால் கிடைக்கும் நன்மைகள். திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அவர்களிடம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னார். அதற்கு நபி அவங்க சலாமிற்கு பதில் கூறிவிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற சலாம் வார்த்தைக்கு பத்து நன்மைகள் என்றாங்க. மற்றொரு மனிதர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னார். அதற்கு ரசூலுல்லாஹ் பதில் கூறிவிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்ற சலாம் வார்த்தைக்கு இருபது நன்மைகள் என்றார்கள். மூன்றாவது மனிதர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறினார். அதற்கு ரசூலுல்லாஹ் பதில் கூறிவிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்றுக்கு முப்பது நன்மைகள் என்றார்கள். முழுமையாக சலாம் கூறினார் முப்பது நன்மைகள். இஸ்லாத்துல சிறந்தது அறிந்தோர்க்கும் அறியாதோர்க்கும் சலாம் சொல்வது. சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பண்புகளில் ஒன்று சலாம் சொல்வது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள். எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.